Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து நகைக்கடைக்கெல்லாம் போகும்போது நகையெல்லாம் எடுத்தோன்னா நமக்கு இந்த மாதிரி பர்ஸுகள்லாம் நிறைய நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம துணிகளாக எடுக்க போகும்போது கூட சில டைமில் நமக்கு பர்ஸுகள்லாம் கொடுப்பாங்க. இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி வீட்டில் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான நான் வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு purse தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இதில் ஜிப்பு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே தான் ஏதோ கரை மாதிரி பட்டிருக்கு. இதை வந்து நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இதில் வந்து நம்ம இப்போ டபுள் சைட் செலோ டேப்பு இந்த சைடு நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ இங்கேயும் கூட நம்ம ஒரு டேப் ஒன்று ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை எதுக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டு பீரோவில் பெட்ரூமில் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா இதில் வந்து சீப்பு, ஸ்டிக்கர் போட்டு, ரப்பர் பேண்டு, பட்ஸு இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன்னா நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே டக்குன்னு தலை சீவருக்கும் அப்புறம் பொட்டு வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் கொஞ்சம் பெரிய சைஸு purse தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மூணு டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுட்டேன். இதில் மேலே இருக்கிற இந்த ஸ்டிக்கரை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நான் எங்கே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த purse வந்து நான் பெட்ரூமில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கட்டடை வந்து இந்த மாதிரி சைடில் நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம நைட் டைமில் சாமி புக்கெல்லாம் படிக்கிற வழக்கம் இருந்ததுன்னா அந்த புக்கெல்லாம் நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஏசி ரிமோட்டு, டிவி ரிமோட்டு இதையெல்லாம் கூட நம்ம இதில் போட்டு வச்சுட்டோன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு purse எடுத்துகிட்டு நான் இதில் வந்து ஒரு அந்த ஜுவல்லரி பேர் தெரியாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஒரு ஃப்ளவர் ஒன்று ஒட்ட வச்சுட்டேன். இந்த பர்ஸையும் நான் பீரோவில் தாங்க ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம பேங்க்குக்கெல்லாம் போகும்போது நமக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவெல்லாம் தேவைப்படும். அதையெல்லாம் இதில் வந்து நம்ம எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். அதே மாதிரி விசிட்டிங் கார்டு, ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெல்லாம் போகும்போது நமக்கு டாக்டரோட கார்டு, அந்த கார்டுகளை எடுத்து நம்ம இதில் வந்து வச்சுட்டோம்னா நம்ம வேணுங்கும்போது டக்குன்னு எடுத்து ஃபோன் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா பேங்க்குக்கெல்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டிங்கன்னா பார்வைக்கு படுற மாதிரி இருக்கிறனால நம்ம எங்கேயுமே இது வந்து மிஸ் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தோன்னே எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு purse தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா, இல்லை சின்ன குழந்தைக்கு இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் மெடிசன்ஸ் எல்லாம் தேவைப்படும். அதையெல்லாம் நம்ம எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜண்டு பாமு, அடுத்தது தலைவலி மாத்திரை, காய்ச்சல் மாத்திரை, அப்புறம் பல்லுவலி மாத்திரை, இதையெல்லாம் நம்ம எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கேயுமே மிஸ் ஆகாது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒரே இதில் போட்டு வச்சுட்டோன்னா எங்கேயுமே மிஸ் ஆகாது. இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸுகெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது விதவிதமாக பாக்ஸ் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி சில டைமில் கொடுக்க முடியாத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான purse உங்ககிட்ட இருந்தேன்னா அதில் வந்து பேனா பென்சில் எல்லாம் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பென்சிலு, ஷார்ப்னரு எல்லாமே இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ப ஜிப்பு இருக்கிறனால ரொம்ப சேஃபு. இது நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டோன்னா இது வந்து அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், வித்தியாசமாக இருக்கிறனால இதையும் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.